வணக்கம் A to Z fun talkies நேயர்களே, இது மேஷ ராசியின் 2023ஆம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி பொது பலன். 2023 ஜனவரி 17ஆம் தேதி சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசியில் பிரவேசிக்கிறார். சனி கும்ப ராசியில் நுழைவதால் தனுசு ராசியினர் ஏழரை சனியிலிருந்து விடுபடுவார்கள். அதே சமயம் மீன ராசியினருக்கு ஏழரை சனி தொடங்க உள்ளது. இந்த பதிவில் எந்த ராசியினர் எல்லாம் வரும் சனிப்பெயர்ச்சியின் காரணமாக சனியின் பிடியிலிருந்து விடுதலை பெறப்போகிறார்கள் என்பதை பார்ப்போம். செவ்வாய் பகவான் ஆளக்கூடிய மேஷ ராசியினருக்கு அதிக அளவில் மாற்றங்கள் நிகழக்கூடிய பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி இருக்கும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்து சனி தனது மூன்றாம் பார்வையால் தைரிய வீரிய ஸ்தானமான உங்கள் ராசியை பார்க்கிறார். இதன் காரணமாக உங்களின் செயல்களில் சற்று தொய்வு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் உங்களின் தைரியமான செயல்பாடு காரணமாக வெற்றிக்காக சிறப்பாக முயல்வீர்கள். மேஷ ராசியினருக்கு இயல்பாகவே ஆற்றலும் மன உறுதியோடு செயல்படக்கூடியவர்கள்தான். ஆனால் நீங்கள் கோபத்தை குறைத்து கொண்டும் நிதானமாக செயல்படுவது நல்லது. ஏனெனில் சனிப்பெயர்ச்சி சில வகையில் கோபத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் வசிக்கும் சுற்றத்திலும் பணியிடத்திலும் சிலர் நல்லவர்களைப் போல தங்களை காட்டிக்கொண்டு ஏமாற்ற வாய்ப்புள்ளது. அவர்களையும் சமாளிக்க வேண்டியது அவசியம். எதையும் முழுவதும் தெரிந்து கொள்ளாமல் முடிவு செய்ய வேண்டாம். தெய்வீக அருளும் பெரியோர்கள், முக்கிய நண்பர்களின் உதவி பெரிய அளவில் சாதகமாக இருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியில் மிக சிறப்பான யோக பலன்களை பெறக்கூடிய ராசிகளில் மேஷ ராசியினரும் ஒன்று என சொல்லலாம். ஏனெனில் சனி பகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். நம்பிக்கை இல்லாமல் இருந்த விஷயங்களில் உங்களுக்கு நம்பிக்கை உண்டாகும். பெரியவர்களின் ஆசி கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உயர்கல்வி முயற்சிகள் வெற்றியடையும். உத்தியோகத்தில் உயர்நிலை அடைவதற்காக அதற்கேற்ற படிப்புகள் படிப்பதற்கு சிறந்த காலமாக இருக்கும். மாணவர்களின் கவனம் சிறப்பாக இருக்கும். படிப்பு நன்றாக மனதில் ஏறும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் சிறப்பான முன்னேற்றம் தருவதாக இருக்கும். அதிலும் குறிப்பாக புதிதாக தொழில் தொடங்குபவர்களுக்கு அந்த தொழில் மூலம் நல்ல லாபமும் முன்னேற்றமும் உண்டாகும். வெளிநாட்டில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமும் சிலருக்கு இடமாற்றமும் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. உத்தியோகத்தில் மரியாதை அதிகரிக்கும்.
பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்திலும் பணியிடத்திலும் நாம் என்ன நல்லது செய்தாலும் நல்ல பெயர் கிடைக்கவில்லையே என்ற ஆதங்கத்துடன் இருப்பீர்கள். அதோடு எந்த ஒரு வேலையையும் சில தடங்களை தாண்டி தான் வெற்றி கிடைக்கக்கூடிய நிலை இருக்கும் என்பதால் மனம் தளராமல் முயன்றால் நல்ல வெற்றியை அடைந்திட முடியும் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு செயல்படவும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. குறிப்பாக எலும்பு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் தொல்லை கொடுக்கலாம். கால் முட்டி சார்ந்த கோளாறு ஏற்படலாம். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு மேற்கொள்ளவும். நல்ல பயிற்சியாளர்களின் உதவியோடு ஆரோக்கியம் தரும் யோகா தியானம் செய்வது நல்லது. அஸ்வினி நட்சத்திர பலன்: பதவி உயர்வு கிடைக்கும், நம்பிக்கை அதிகரிக்கும். பரணி நட்சத்திரத்தின் பலன்: சொத்துக்கள் வாங்குதல், சுபகாரியங்கள் நடக்கும். கார்த்திகை நட்சத்திரம்: எதிரிகளிடம் நடிப்பவர்களிடம் கவனமாக இருக்கவும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Please subscribe to my channel A to Z Fun Talkies. Thank you.